ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த 2025ல நம்ம வந்து கொலீக்ஸு, நண்பர்கள் இவர்களால் என்ன பிரச்சனை வரும், இதை வந்து எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு தடைகளை தாண்டி தடம் பதிக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஏற்கனவே 6ல் குரு இருந்து எங்களை அப்படி பண்ணிட்டாருமா, எனக்கு எல்லாமே வேலை செய்கிற இடத்துல நான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன், ஆனால் அந்த ஹெட்டுக்கு என்னை பிடிக்காம போதுமா, எப்படி இருக்குது தெரியுங்களா எனக்கு, நான் உயிரை கொடுத்து நான் வேலை செய்கிறேன் அப்படின்லாம் ரொம்ப வந்து மன வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள் வந்து நடக்கவிருக்குதுன்னு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே நம்மளுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி வந்து வரப்போகுது. அப்போ எப்படி இருக்கும்? ஏற்கனவே தொழில் செய்கிற இடங்களில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குடும்ப உறவுகளில் கவனமாக இருக்கணும், முன்பின் தெரியாதவங்க கிட்ட கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்கிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. உங்களை பொறுத்த வரைக்கும் 1 4 கூடிய குரு 7ஆம் இடத்திற்கே வந்தாலும் இன்னும் வெளி உலகத்தில் ஒரு குடும்பத்தில் இன்னும் நம்ம வந்து நம்ம இன்னும் பூஸ்டப் பண்ணிக்கணும். இன்னும் நண்பர்கள் வட்டாரத்தில் சிறப்பாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துலையும் இன்னும் நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக போகணும். நம்ம இன்னும் வந்து ஒரு சிறப்பான ஒரு ரெக்கக்னைஸ் இதெல்லாம் கிடைக்கணும். அந்த உறவுகளை வந்து இன்னும் நம்ம கொஞ்சம் தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருமேச்சூர் லலிதாம்பிகை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞாயிறு தோறும் போய் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்களை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வழிபடும் பொழுது அம்பாள் சூரியனுடைய அம்சமாகவே அங்கே இருப்பாள். அப்படி ஒரு அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கோதுமையாலான உணவுப் பொருட்களை வந்து தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை ஏழை எளியவர்களுக்கு பிரெட்டு, பால் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுதும் இது ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.